பணத்தை இழந்துட்டாங்க. இப்ப பணமும் இல்லை, ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குது. இப்ப பிள்ளையையும் இழந்துருவோமோன்னு பயம் பயம் பயம். ஆ? நான் சொல்றேன், தலைக்கு மேல கடன் இருக்கட்டும். சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? தலைக்கு மேல கடன். சிலருக்கு வீட்டுக்கு மேல கடன், அதாவது வீட்டு மேல கடன், காட்டு மேல கடன், கார் மேல கடன். சிலர் ரேஷன் கார்டு மேல கூட தெரியுமா உங்களுக்கு? சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டை கூட கொண்டு போய் சொல்லுங்க அடகு வச்சு காசு வாங்குறாங்க. ஆ? ரேஷன் கார்டு மேல கூட கடன். நான் இதை கேலியா சொல்லலை, உண்மையிலே உள்ளத்து ஆழத்துல வேதனையோட பேசுறேன். அப்படிப்பட்டவங்கெல்லாம் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், வந்தே ஆகணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அந்த குடும்பத்தின் மூலமும் மகிமைப்பட வேண்டும், மகிமைப்பட வேண்டும். ஆ? நான் சொல்றேன், இதெல்லாம் இ- இவ்வளவு கடன் இருக்கட்டும், இவ்வளவு கடன் மத்தியில நான் ஆராதிக்கிற என் தேவன் பெரியவர். இந்த கடனை காட்டிலும், கடன் தொகையை காட்டிலும் நான் ஆராதிக்கிற என் தேவன், நான் இந்த கடன் தொகையை காட்டிலும் நான் ஆராதிக்கிற என் தேவன், இந்த கடன் தொகையை காட்டிலும் நான் ஆராதிக்கிற என் தேவன் பெரியவர் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னாலே நான் சொல்றேன், கண்டிப்பா கடன் பிரச்சனையின் மேல் வெற்றியை காண்போம்.